Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தெளிதேன் விருந்து வருகிற பதினான்காம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் திருச்சி பாரதியார் சாலை டிஎம்எஸ்எஸ்ல, அதாவது இது இந்த டிஎம்எஸ்எஸ் எங்க இருக்குன்னு சொன்னோம்னா ஜென்னி பிளாசா காம்ப்ளெக்ஸ்க்கு எதிர்புறம், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் வழிபாட்டு தலமான அருங்கொடை இல்லத்துக்கு பக்கத்திலையும் James C B S E school Tiruchirappalli, R C மேல்நிலைப்பள்ளி திருச்சிராப்பள்ளி, இதற்கு அருகாமையிலே இந்த டிஎம்எஸ்எஸ் கட்டிடம் இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் மற்றும் மத்திய பேருந்து நிலையம் இதற்கு சமீபமாக இந்த வழிபாட்டு தலம் அமைந்திருக்கிறது. அந்த பதினாலாம் தேதி அன்னைக்கு நாம் யாரை தொழுது கொள்ளுவது என்று சொல்லி அந்த பொருளிலே ஆஹ், வேத மாணவர், மீட்பரின் சத்தம் தேவ ஐக்கியம், கிறிஸ்துவுக்குள் உயிர்ப்பிக்கின்ற ஊழிய நற்செய்தி பணியாளர் இவர்கள் இணைந்து நடத்துகிறாங்க. இதுல திருத்துவத்தை குறித்து ஜே சேவியர் பாஸ்கர் என்பாரும் பிதாவாகிய தேவனை வழிபட வேண்டும் என்று திருமதி நிர்மலா ஜோசப் மற்றும் எம் லாசர் அவர்களும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை வழிபட வேண்டும் என்று சொல்லி ஆஹ், திருவாளர்கள் டி மனோகரன் மற்றும் ஏ விஜி இவர்கள் தங்களுடைய வேதாகம கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். இது ஒரு வாக்குவாத கூட்டமோ விவாத கூட்டமோ கிடையாது. இது மிகவும் ஒழுங்கும் கிரமமுமாக ஆஹ், செய்யப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே ஒரு முறை மிகவும் நேர்த்தியாக கர்த்தர் நடத்தி கொடுத்திருக்கிறார். இங்க பாத்தீங்கன்னா அவங்கவங்களுக்கென்று நேரங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, நிகழ்வுகள் எல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பதினோரு மணிக்கு வந்து பதினொன்னே காலுக்கு வந்து தேநீர் இடைவேளை விடப்படுகிறது, உணவு இடைவேளை இருக்கிறது. மறுபடியும் முடிகிற நேரத்துல தேநீர் இடைவேளை, அது முடிஞ்ச உடனே கருத்தாளர்களை கேள்வி கேட்கிற அந்த வேலையும் இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டத்திலே ஊழியர்கள், ஆலய தலைவர்கள், ஆலயத்தில் இருக்கிற முக்கிய நபர்கள் மற்றும் விசுவாச கூட்டத்தார், எல்லாவற்றிற்கும் மேலாக வேதத்தின் மீது மிகுந்த தாகம் உள்ளவர்கள் இதிலே கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு நீங்கள் கர்த்தருடைய பிரயோஜனத்தை நீங்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும்.